Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சௌந்தரபாண்டி வந்து பாத்திர கடைக்காரங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நீ என்ன பண்ணுறேன்னா என்னோட திட்டத்தை நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீ சிறப்பாக செஞ்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க சௌந்தரபாண்டி. சொல்லுங்கள் நான் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது, பரணி பாப்பாவை கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு இடத்துல வந்து வச்சிரு, சரியா, எல்லாரும் வந்து பாட்டமாயிடுவாங்க, அப்பன்னு பார்த்து நான் வந்து ஜெயிச்சிருவேன், அதுக்காக நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும்னு சொன்னோன்னே எனக்கு கையில் கிடைச்ச ஜாக்பாட் இந்த விஷயத்தை வச்சே வந்து பரணிக்கும் எனக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிடுறேன்னு பாத்திரக்காரக்காரன் பையன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கேவலமாக அவங்க எதிர்பார்த்த மாதிரி பரணி வந்து ஒரு இடத்துல தன்னந்தனியாக போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கிறப்ப அவங்கள வந்து தூங்க வச்சுட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஒரு இடத்துல வந்து கட்டி போட்டிருக்காங்க. அந்த இடத்துல கட்டி போட்டோன்னே, பரணி நானும் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ தான் எனக்கு சரியான சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை நான் இப்போ தாலி கட்டாமல் நான் விடவே மாட்டேங்கிற மாதிரி அவர் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து வெட்டுக்கிளி வந்து பாத்துறாங்க போல இருக்குது. பாத்திரக்காரன் பையன் வந்து தூக்கிட்டு போனதை வந்து பாத்துறாங்க. இதை வந்து அண்ணா எங்கண்ணா இருக்க அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்து பேசலான்னு பார்த்தா சண்முகத்தோட ஃபோன் வந்து ரீச் ஆகலை. அந்த இடத்துல நம்ம வெட்டுக்கிளிக்கு வெட்டுக்கிளி வந்து வேக வேகமாக ஓடி வந்து, அண்ணா என்ன பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா, நம்ம அண்ணியை வந்து பாத்திரக்காரன் பையன் வந்து தூக்கிட்டு போனானே, எந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனான்னு பார்த்தியா, என்னென்ன சொல்கிறேன், அவனுக்கு இருக்கிறது 4-5 லொக்கேஷன் தான், ஏதாவது ஒரு குடோனில் தான் வச்சுருப்பான், வாங்கினே ஏதாவது பண்ணுங்கண்ணே, அவனுக்கு இன்றைக்கி நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் மாசா கெத்தாக வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டாக வந்து தாலி கட்டலான்னு சொல்லிட்டு அவர் வந்து வரலான் இருக்காரு அந்த பாத்திரக்காரன் பையன். அப்போன்னு பார்த்து கதவு வந்து உடைஞ்சிக்கிட்டு ஒருத்தவங்க வந்து மாதம் வந்து கீழே விழுந்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். டேய் தாலி கட்ட போறியா, அதுவும் பரணிக்கு, நான் வந்துடுறேன்டா, நீ என்ன கிழிக்க முடியுமோ கிளிடா, சண்முகம் வா சண்முகம், இவன் ஓவரா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், இவன் இல்லாத பொல்லாத சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான், நீ தான் என்னை காப்பாற்றணும், பரணி நான் வந்துட்டேன்ல சந்தோஷமா சரி அப்படின்னு சொல்லும்போது, இப்போ பாடுறா இப்போ தாலி கட்டுறா, நானே சொல்கிறேன்டா, முடிஞ்சா கட்டி பாடுறா அப்படின்னு சொல்லி பரணி வந்து செம மாசா கெத்தாக வந்து பேசுகிறாங்க. இருக்கிற எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணி அடித்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க நம்ம சண்முகம். வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நானும் உன்னை அடிக்க வேணாம் வேணான்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி போனா நீ என்னடா ஓவரா திமுறா வந்து நடந்துக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. பரணி இவனை என்ன செய்யலாம், இவன் கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டான், இவனுக்கு இது மாதிரி ஐடியாலாம் தோணியிருக்காது, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, அவன் அப்பா இருக்கானான்னு சொல்லி டிஷும் டிஷும் அடிக்கிறாங்க. ஏய் இவனை வெறும் கையால் அடித்தாலே நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் இவன் ரெஸ்பான்ஸ்லாம் பண்ண மாட்டான், இந்த கட்டையை எடுத்துக்க அப்படின்னு சொல்லும்போது மரியாதையாக சொல்கிறா, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே இவனை அடிக்க எதுக்கு கட்டை அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற பொருளை டப்பு டப்புன்னு உடைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் திருப்பி உன்கிட்ட வந்து ஒரு அடி அடிக்கட்டா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து பயந்துடுறாங்க. அந்த இடத்துல நான் உண்மையை சொல்லிடுறேன், இதுக்கு எல்லாம் திட்டம் போட்டு கொடுத்தது வேறு யாருமே இல்லை, உன்னோட அப்பா பரணி.
உன்னோட அப்பா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சவுந்தரபாண்டியா நிச்சயம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைடா, என்ன நினச்சிட்டு இருக்க, சத்தியமாக அவர் தான் வந்து திட்டம் போட்டு கொடுத்தாரு, வேணா நான் இங்கேயே இருக்கேன் சரியா, அவர் இல்லைன்னு சொன்னால் நான் என்ன ஓடியா போகிறேன், அவர் தான் திட்டம் போட்டு கொடுத்தாரு, நீ ஏதோ ஒரு இடத்துல வந்து நிற்கிறியாமே, அது அவருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டியும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நீ இவன் கதையை வந்து பார்த்துக்க, நான் இன்னொரு ஆளை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன், பெருசு கொஞ்சம் ஓவராக தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கு, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு அந்த இடத்துல மாசா கெத்தாக வந்து பரணி வந்து பேசிட்டு குடுகுடுன்னு வந்து வராங்க. சவுந்தரபாண்டிங்கிற மாதிரி கத்துறாங்க. ஏய் என்ன இல்லை, இப்போ வந்து பரணி வந்து அங்கே தானே இருப்பான்னு நினச்சா என்ன இவ இங்கே வந்திருக்கா, ஒருவேளை உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்குமோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பட்டமாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம பாண்டியம்மா. அப்பான்னு பார்த்து நீ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுற, பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம இஷ்டத்துக்கு வந்து நீ விளாண்டுக்கிட்டு இருக்கல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நீ போட்டியில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு குறுக்கு பாதையில் எப்போ போனியோ அப்பயே வந்து நீ பயந்துட்ட, நீ தோற்று போயிட்ட, உன்னை நான் தோக்கடிக்கிறது ஜஸ்ட் லைக் தட்னு செஞ்சிருவேன். ஆனால் நீ பண்ண கேடித்தனத்தை, நீ பண்ண திருட்டுத்தனத்தை எல்லாத்தையும் வந்து முன்னாடியே கண்டுபிடிச்சி உன்னை உள்ளே தள்ளினதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இங்கே இந்த போட்டியை நடத்தி வைக்கிறேன். முடிஞ்சால் இது உன்னால் தப்பிக்க முடியுமான்னு பார்த்துக்க, இது என்னோட நேரடி சவாலாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது பாண்டியம்மாவை லைட்டாக திட்டுறாங்க. சும்மானு இருந்தவளை சொரிஞ்சு விட்ட மாதிரி ஆயிடுச்சு பரணி, இப்போ இனிமேட்டு யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பொருள்லாம் டப்பு டப்புன்னு உடைக்கிறாங்க. ஒன்றா வராங்க பாக்கியம், என்னம்மா ஆச்சு, ஏன் இவ்வளோ கோவம், அது உன் புருஷங்கிட்டே கேளு, என்னை பார்த்து பயந்துட்டாப்புல என்னென்ன காரியம் பண்ணாருன்னு நீயே வந்து யோசிச்சுப்பாரு, பெத்த பொண்ணு கூட பார்க்காம வந்து இது மாதிரி நடந்துருச்சுன்னு ஒட்டுமொத்த கதையும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. பாக்கியம் வந்து செமையாக வந்து திட்டுறாங்க. இந்த மனுஷனுக்காக போய் வந்து சண்முகத்துக்கிட்ட போய் நான் சத்தியம் வாங்கினேன் பாரு, என்ன சொல்லணும், நீ நிற்கிறல்ல ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக வந்து சண்முகம் உனக்காக வந்து வேலை பார்க்க சொல்லி நீ ஜெயிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நான் வந்து முன்ன நின்று நடத்தி வைக்கிறேன், இவங்க ஜெயிக்கவே கூடாது, இவங்க அட்டகாசத்துக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணுங்கிற மாதிரி பாக்கியமும் பேசுகிறாங்க. என்ன இல்லை பொண்ணுக்கு சப்போர்ட்டா? ஆமாயா.